இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இது இந்த வருடத்தின் எண்பத்தி எட்டாவது நாளாகும். வரலாற்றில் இன்று மார்ச் இருபத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறாம் ஆண்டு இதே நாளில் உலகின் முதல் மருத்துவமனை சார்ந்த ஆம்புலன்ஸ் சேவை அமெரிக்காவில் உள்ள ஒஹாயோ மாநிலத்தில் உள்ள சின்சினாட்டி மருத்துவமனையில் துவக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்காவைச் சேர்ந்த P T Barnum and James Bailey ஆகிய இருவர் தங்களுடைய சர்க்கஸ் நிறுவனங்களை ஒன்றாக இணைத்து பார்னம் பெய்லி சர்க்கஸ் என்ற மிகப்பெரிய சர்க்கஸ் நிறுவனத்தை உருவாக்கினர். அந்த காலகட்டத்தில் இந்த சர்க்கஸ் நிறுவனமானது பூமியின் மிகப்பெரிய நிகழ்ச்சி, the greatest show on earth என அழைக்கப்பட்டது. இந்த சர்க்கஸ் நிறுவனத்தை மையப்படுத்தி ஹாலிவுட்டில் ஒரு திரைப்படமும் எடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் இலங்கை வேகப்பந்து வீச்சாளர் லதீஷ் மலிங்கா தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஐசிசி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நான்கு பந்துகளில் நான்கு விக்கெட்டுகளை சாய்த்தார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதே நாளில் மேற்கு ஆஸ்திரேலியாவில் உலகின் மிகப்பெரிய டைனோசர் காலடி தடம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது சுமார் ஐந்து அடி ஒன்பது அங்கலம், அதாவது ஒன்று புள்ளி ஏழு ஐந்து மீட்டர் நீளமுடையதாக இருந்தது. உலகில் வலியையே உணராத பெண்மணி. இங்கிலாந்தைச் சேர்ந்த எழுபத்தோரு வயதான ஜோ காமரூன் என்ற பெண்மணி இதுவரை தன் வாழ்க்கையில் வலியையோ மன உளைச்சலையோ அடைந்ததே இல்லை. உதாரணமாக, நமக்கு கைகளில் ஒரு வெட்டுக்காயம் ஏற்பட்டால் அடுத்த வினாடி நம்மால் வலியை உணர முடியும். ஆனால் இவரை பொறுத்தவரை வெட்டுக்காயம் ஏற்பட்டால் அந்த காயத்திலிருந்து இரத்தம் வெளியேறி அதை கண்களால் பார்த்த பிறகுதான் அவரால் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது என்பதை அறிய முடியும். அப்போது கூட அவரால் க வலியை உணர முடியாது. மருத்துவ உலகில் அதிசயமான இவரை ஆராய்ந்த மருத்துவர் குழு இவரது உடலின் மரபணுவில் ஏற்பட்ட மாற்றமே இதற்கு காரணம் என கண்டறிந்துள்ளனர். இன்றைய சிந்தனை: உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, அந்த பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும்போதுதான். வாழ்க்கையில் எதனையும் துணிவுடன் எதிர்கொண்டு நம்பிக்கையுடன் செயல்படுபவருக்கு இந்த நாள் மட்டுமல்ல, வரும் எல்லா நாட்களுமே இனிய நாட்களாகும்.